ശ്രീചക്ര വരദാചാര്യം ശുദ്ധ ഗുരുത്തമം ശ്രീനിധിം രാഘവം വന്ദി ഹ്യപാര കരുണാകരം കവസം നമസ്കാരം ഇപ്പൊ കാക്ഷി എന്നാ பெரியாழ்வார் யசோதை நம்ம விஷமக்கார குட்டி கண்ணனை இழுத்து பிடிச்சி எப்படியாவது திருஷ்டி கழிக்கலான்னு பார்த்தா அவனோ ஒத்துழைக்க மாட்டேங்கிறான் நாமும் அவளோடு சேர்ந்து கொள்கிறோம் திருவள்ளரை புண்டரிகாட்ச பெருமாள் குட்டி கண்ணனாக காட்சி தருகிறார் நாமளும் அவருக்கு ஒரு திருமஞ்சனம் பண்ணிட்டோம் அலங்காரங்கள் பண்ணிட்டோம் புஷ்பம் சாத்திட்டோம் இவ்வளோ அழகாக இருக்காரே இவர் மாட்டேன்னு சொன்னாலும் திருஷ்டிப்படாமல் பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தானே அதனால் நாமும் அந்த தீபாராதனை ஒரு ஆரத்தி காட்டி அவருக்கு திருஷ்டி கழிக்கணும்னு நாமும் கடந்த ஆறு நாள்களாக மண்டா மன்றாடுகிறோம் போன பாசுரம் ஆறாவது பாசுரத்தில் இந்த பூத்தனைன்னு ஒரு பேய் வந்துட்டா ஆபத்து வருது அதனாலயாவது உள்ள வாடா திருஷ்டி கழிக்கிறேன்னு கூப்பிட்டா அதுக்கும் வரமாட்டேன்னு தான் கண்டபிரான் அதனால் இந்த பாட்டில் ஏழாம் பாட்டில் பெரியாழ்வாரியசோதை ஒரு ஆபத்தில்டா ஓராயிரம் ஆபத்து வந்துட்டே இருக்குது நீ அவதரித்த நாள்லேருந்து எத்தனை எத்தனை ஆபத்துகளை நீ சந்தித்திருக்கிறாய் எத்தனை எத்தனை அசுரர்கள் உன்னை தாக்க வந்திருக்கா ஒரு குழந்தைக்கு ஒரு ஆபத்துனா பரவாயில்ல இது எல்லா குழந்தைகள் வாழ்க்கையிலுமே நாம் பார்த்துருப்போம் ஏதாவது ஒரு நிலையில ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கோம் ஒரு பெரிய கண்டம்பா அந்த குழந்தை தப்பிச்சிருக்கும் ஆனால் உனக்கு அடுத்தடுத்து வரிசையாக வரதேடா சொன்னால் கேளு உனக்கு காப்பிடுவது உனக்கு திருஷ்டி கழிப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு கெஞ்சி அழைக்கிறாள் யசோதை வாங்க நாமளும் என்ன பண்ணுறது என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம் கிருஷ்ணம் வரமாட்டேங்கிறான் அந்த குழந்தைய கெஞ்சியாவது கூப்பிடுவோமா வாருங்கள் ஏழாவது பாசுரம் கள்ள சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த பிள்ளை அரசே நீ பேயை பிடித்து முளை உண்ட திண்ணை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளி கொள் போது இது ஆகும் பரமனே காப்பிட வாராய் கள்ளச் சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த பிள்ளை அரசே நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் போது இதுவாகும் பரமனே காப்பிட வாராய் இப்ப யசோதை சொல்றா ஏண்டா குழந்தை நீ அவதரித்த நாள்ல இருந்து அடுத்தடுத்து எவ்வளவு ஆபத்தை சந்திச்சுட்டு உனக்கு திருஷ்டி கழிக்க வேண்டாமா உங்க அம்மா உங்ககிட்ட கெஞ்சி கேட்கறேன்டா வாங்க நாமும் கிருஷ்ணன் கெஞ்சுவோம் சொல்றா உனக்கு எவ்வளவு ஆபத்து தெரியுமா கள்ள சகடும் மருதும் சகடு சகடுன்னா சகடாசுரன் சான்ஸ்கிருட்ல சகடம் அப்படின்னா மாட்டுவண்டி சக்கரம்னு அர்த்தம் அதுதான் இங்கே சகடு என்று ஆகியிருக்கிறது மாட்டுவண்டி சக்கர வடிவத்தில் சகடாசுரன்னு ஒரு அசுரன் உனக்கு ஆபத்து ஏற்படுத்த வந்தானே அதுவும் எப்பேற்பட்ட சகடுன்னா கள்ளச்சகடு சகடுன்னா மாட்டுவண்டி சக்கர சகடாசுரன் சகடுனா கள்ளத்தனத்தோடு வஞ்சித்து உன்னை ஏமாற்றி கொள்ள வந்தான் ஃப்ராடுன்னு அர்த்தம் ஏன்னா நந்தகோபுரம் என்ன பண்ணாரா ஆறு மாதமான குழந்தை கிருஷ்ணனை தொட்டிலில் படுக்க வச்சிருக்கார் இந்த குழந்தைய தொட்டிலில் போட்டால் ஆயர்களோட வழக்கம் என்னென்னா தொட்டில்ல கிடக்கிற குழந்தைய பேய் பிசாசு அண்டக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பழைய வழக்குமாரோ பழைய கடப்பாறையோ பழைய மாட்டு வண்டியோ ஒரு பழைய இரும்பு சாமானோ தொட்டிலுக்கு பக்கத்துல அணைப்பா போட்டு வைப்பாளாம் இதை போட்டு வச்சா பேய் பிசாசு அண்டாதுன்னு ஆயர்களோட நம்பிக்கை அந்த வகையில் நந்தகோபர் என்ன பண்ணாராம் கண்ணவிரான தொட்டில கிடத்திட்டு அந்த தொட்டிலுக்கு பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டியை கொண்டு வந்து போட்டுட்டு பழைய மாட்டு வண்டி பக்கத்துல இருந்தா பேய் பிசாசே என் குழந்தைய அண்டாதுன்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டார் ஆனா எந்த மாட்டு வண்டியை காவல்னு நினச்ச அவர் போட்டுட்டு போனாரோ அந்த மாட்டு வண்டி சக்கரத்துல காவு வாங்கறதுக்காக இவன் உக்காந்துருக்கான் அப்போ காவல்னு நினைச்ச மேடர்லேயே காவு வாங்குற ஆழ்வத்தன் உட்காந்துருக்கான் இல்லையா அதுதான் கள்ளச்சகடம் அப்படி கள்ளத்தனமாக வஞ்சித்து ஏமாத்தி ஃப்ராடு பண்ணி உன்னை அழிப்பதற்காக காவல் என்ற பெயரில் இருக்கக்கூடிய பழைய மாட்டு வண்டி சக்கரத்துல கள்ள கள்ளத்தனமா சகடும் இந்த சகடமாகிய சகடாசுரன் சக்கர வடிவில் இருக்கும் சகடாசுரன் அவன் உத்தவன் தான் இது மட்டுமா மருதும் மருது அப்படின்னா மருதமரம்னு அர்த்தம் இந்த மருதமர வரலாறும் உங்களுக்கு தெரியும் யசோதை கிருஷ்ணனை கொல்லப்புறமா ஒரு உரலோடு கட்டி போட்டாள் கட்டி போட்டுட்டு யசோதை தன் வேலையை பார்க்க போயிட்டாள் அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணா அந்த உரலை இழுத்து கொண்டே கொல்லைப்புறம் நோக்கி சென்றான் அப்போ அந்த கொல்லைப்புறத்திலே ரெண்டு மருதமரங்கள் இருந்தன ரெண்டு மருத மரங்களுக்கு நடுவிலே கிருஷ்ணன் போனான் போனவாறே அந்த உரல் அது ரெண்டு மரங்களுக்கும் இடையிலே மாட்டி கொண்டது கிருஷ்ணன் இழுத்தா ரெண்டு மரங்களும் கீழே விழுந்தது அந்த மரங்களாக குபேரனுடைய பிள்ளைகள் நலகூபரன் மணிகிரீவன் இருவரும் இருந்தார்கள் கண்ணனுடைய அனுகிரகம் சாப்ப விமோச்சனம் பெற்றார்கள் இது நமக்கு தெரிந்த வரலாறு ஆனா இங்க பெரியாழ்வாரி யசோதை சொல்றா அந்த மருது மருத மரம் இருக்கே அதுக்கும் கள்ளங்கிற அப்ஜெக்டிவா சேர்த்துக்கோங்கட்டான் பாட்டு கள்ளச்சகடும் மருதும்னு இருக்கும் அர்த்தம் கொள்ளும் போது கள்ளச்சகடும் கள்ள மருதும் அந்த மருதமரம் ரெண்டு இருக்கே அதுவும் ஃப்ராடு மருதமரமா ஏன்பா குபேரனுடைய ரெண்டு பிள்ளைகள் இருந்தா விழுந்தா சாப்ப விமோச்சன அவ்வளவுதானேன்னா அதெல்லாம் சரிதான் அது மட்டும் இல்லையாம் அந்த ரெண்டு மரத்துக்கு மேல கம்சன் அனுப்பின ரெண்டு அசுரன் காணோம் இது பெரியாழ்வார் யசோதை பொங்கும் பரிவாலே சொல்கிறாள் இது புராணங்களிலே இல்லை ஆனா ஆழ்வார்களுக்கு சில விஷயங்கள் உண்மையாவே பெருமாள் விசேஷமா காட்டியிருப்பார் அதனால பெரியாழ்வார் பாடுகிறார் அந்த மரத்து மேலே ரெண்டு அசுரர்கள் ஒவ்வொரு மரத்தின் மேலையும் உட்காண்ட்ருந்தாமா அதனால வெளியிலேருந்து பார்க்குறவாளுக்கு ஓஹோ ஏதோ ரெண்டு மருத மரம்னு நினச்சிட்டு இருப்பா தேவர்கள் ரிஷிகள் பார்த்தா குபேரன் பிள்ளைகள் சாப்பத்தால் நிற்கிறா சாப்பு விமோச்சனம் பெறப்போறான்னு நினச்சிட்டு இருப்பா ஆனால் பெரியாழ்வார் கண்ணுக்கு தான் தெரியுது அதில் ரெண்டு அசுரர்கள் உட்காண்ட்ருக்கான் அப்போ அது கள்ள மருது அதுவும் ஃப்ராடு ஏதோ வெறுபல மருதமரம் நினச்சிட்டு இருக்கோம் குபேரன் பிள்ளைகள் நினச்சிட்டு இருக்கோம் அங்கேயும் அசுரர்கள் மேல உட்காந்துட்டு அந்த மரத்தை கிருஷ்ணன் மேலேயே சாட்சி அழிக்கணும்னு அவன் திட்டம் இட்டு அப்ப அப்போ கள்ள சகடும் தொட்டிலுக்கு பக்கத்துல காவலுக்காக ஒரு பழைய மாட்டு வண்டிய போட்டா சகடு அந்த சக்கரத்துல ஒரு அசுரம் இருக்கான் ஏதோ பாவம் எங்க கிருஷ்ணன் அவன் பாட்டுக்கு உரலை இழுத்து கொண்டு அப்படியே மருத மரங்களுக்கு நடுவில் போனா மருதமரத்துக்கு மேல ரெண்டு அசுரன் உட்காண்டிருக்கான் ஆனா நல்ல வேலைடா கள்ள சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்து நல்ல நல்லவேளை உதை செய்வாழலாம் நீ அழிச்சுட்ட ஏன்னா கள்ள சகடும் உதைத்தான் கள்ள மருதும் உதைத்தான் எப்படி உதைத்தானா கலக்கு அழிய கலக்குன்னா ஆங்கிலத்துல அசம்பிளின்னு சொல்றோம் இல்லையா அந்த கட்டுக்கோப்பான அமைப்பு அதன் கட்டமைப்பு அந்த அசம்பிளியானது கலக்கு அழியனா மொத்தமா குலைந்து போகும்படி இப்போ ஒரு மாட்டு வண்டின்னு சொன்னா பல ஸ்பேர் பார்ட்ஸை சேர்ந்து அசம்பிள் பண்ணி வச்சிருக்கா இல்லையா ஒரு லாரிக்கு இல்லையா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ்னு அதை எல்லாத்தையும் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி அசம்பிள் பண்ணுறாங்களே அதுக்கு தான் கலக்குன்னு பேர் கலக்கு அழியன்னா அடித்து ஒரு உத உதச்சா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக சுக்குநூறாக போறது பாருங்க அதுக்கு கலக்கு அழியேன்னு பேர் அப்போ அந்த மாட்டு வண்டியை எப்படி உதைச்சானா மாட்டு வண்டினா அதுக்கு ஒரு சக்கரம் அந்த சக்கரத்திலே பல ஆரங்கள் அதையெல்லாம் இணைக்கும் விதமாக ஒரு அச்சாணி அதுக்கப்புறம் அந்த அச்சாணியோடு சேர்த்து ஒரு கட்டை அதுக்கப்புறம் அந்த கட்டையோடு கூடிய மாட்டுவண்டி அந்த மாட்டுவண்டிக்கு முன்னாடி நுகத்தடி இப்படி எல்லாம் இருக்கும் இல்லையா இது ஒன்னொன்னு தனித்தனியாக அழிந்து போகும்படி அந்த கலக்கு அழியும்படி எல்லாம் சேர்ந்து இருந்தாதான் அந்த கட்டுக்கோப்பு கலக்குன்னு சொல்லுவா கலக்கு அழிய அது அழிந்து போகும்படியாக இவன் ஒரு கலக்கு கலக்கிட்டான் அந்த கலக்காகிய கட்டுக்கோப்பு அழியும்படி இவன் கலக்கி ஒரே ஒரு உத உதச்சான் அப்போ கலக்கு அழிய அந்த கட்டுக்கோப்பு அசம்பிளி மொத்தமாக முறிந்து விழும்படி உதை செய்த உதை செய்த அப்படின்னா உதைத்தன்னு அர்த்தம் அப்படி உதைத்தவனே அதை மட்டும் உதைக்கலையா இந்த கள்ள மருதும் கலக்கழிய உதை செய்த இந்த ரெண்டு மருத மரம் இருக்க அதுல ரெண்டு அசுரம் இருக்கான் பாருங்க அவர்களும் அழியும்படியாக கிருஷ்ணன் உதைச்சானோ அவளை எங்க உதைச்சான் நாம அப்படி கேள்விப்படலையே உரலோட போனார் உரல் மாட்டிண்டுது இழுத்தார் விழுந்தான் அப்படியே மரங்கள் சாயும் போது அசுரம் போனான் அப்படித்தானே நாம புரிஞ்சுட்டோம்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் இல்ல அந்த அசுரர்களையும் என்ன பண்ணாரா திருவடியாலும் தொடையாலும் தோளாலும் உதைத்தான் திருவடியாலும் தொடையாலும் தோளாலும் உதைத்தான் புரியலையே என்ன பண்ணானா கிருஷ்ணன் நமக்கு இது தெரியல பெரியாழ்வார் கண்ணுக்கு தான் தெரியிறது அந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவில் போனாரோ இல்லையோ உரல் மாட்டின்டுது இல்லையா அப்போ திருவடியால அப்படியே அந்த ரெண்டு மரங்களையும் லேசா ஒரு உத உதைச்சானாம் திருவடியால் உதைத்தவாறே அந்த ரெண்டு அசுரர்களும் மேல இருந்தவன் கீழே சாயறான் கீழே சாயும்போது என்ன பண்ணாராம் தொடையால லேசா மரத்தை இப்படி இடிச்சாராம் தொடையால இடித்ததும் நடக்கூபுரனும் மணிகிரிவனும் சாப்பு விமோச்சனம் பெற்று மேலே போயிட்டா அந்த மேலே இருந்து கீழே விழுந்தானே அசுரன் அவங்கள அப்படி தோளால ஒரு இடி ரெண்டு தோள்களாலும் இடிச்சாராம் அந்த ரெண்டு பேரும் ஆண்டு போயிட்டானான் அப்போ இந்த உதை செய்த பாருங்க காலால் உதைத்தார்னு பாட்டுல இருக்காது அதனாலதான் மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார் திருவடியாலும் திருத்தொடையாலும் திருத்தோளாலும் உதைத்தான் அப்போ திருவடியால மரத்தோட வேற உதைச்சிருக்கான் அது நம்ம கண்ணுக்கு தெரியல தொடையால நலக்கூபுரனை தட்டி மேல அனுப்பி வச்சுட்டான் தோளால அந்த மேல உட்கார்ந்து இருந்த ரெண்டு அசுரர்களை அழிச்சு காலி பண்ணிட்டான் அதனாலதான் கள்ள சகடும் மருதும் இப்படி கள்ளத்தனத்தோடு வந்த சகடாசுரன்கிற மாட்டுவண்டி அசுரன் அப்புறம் இந்த ரெண்டு மருத மரத்துக்கு மேல இருந்த ரெண்டு அசுரர்கள் இவர்களுடைய கலக்கு அழிய அந்த அசுரர்களுக்கும் அசம்பிளிய பொழுத்து ஏன்னா அந்த மரத்துல ஒரு பெரிய கலக்கு அசெம்பிளி இருக்கு மரம் அந்த மரத்துக்குள்ள பார்த்தா நலகூபுரன் மணிகிரீவன் மரத்துக்கு மேல பார்த்தா அசுரன் இந்த அசம்பிளி கலக்கு அழிய உதை செய்த அத்தையும் உதைச்சுட்டான் அது போல இந்த மாட்டு வண்டியும் சுக்குநூரா பீஸ் பீஸா போகும்படியாக உதைச்சுட்டான் இப்படி எல்லாம் உதை செய்த பிள்ளை அரசேன்னா பிள்ளை அரசுன்னா என்ன அர்த்தம் பொதுவா குழந்தை ராஜா அப்படின்னு நாம அர்த்தம் சொல்லுவோம் மணவாள மாமுனைகள் அப்படி வியாக்கியானம் பண்ணல பிள்ளை அப்படின்னா குழந்தைத்தனமா விஷமம் பண்றவனேன்னு வியாக்கியானம் அப்புறம் ஒரு அரசேன்னு ஒண்ணு இருக்கேன்னா அரசன் அப்படின்னா சிறந்தவன் கெட்டிக்காரன் அர்த்தமா அரசனா கெட்டிக்காரன் அர்த்தம் ஏன் சொல்றோமே அவர் பாட்டுல மன்னன் அப்படிம்போம் பாட்டுல மன்னன் என்ன அர்த்தம் ராஜா கிரீடம் வச்சுட்டு அர்த்தம் பாடுறதுல கெட்டிக்காரர் அர்த்தம் சில பேர் சொல்லுவோம் விளையாட்டுல மன்னன் இப்ப சொல்றான் இல்லையா கிங் கோலிங்கிறான் ஏன் இப்படி சொல்றாரு விளையாட்டுல கிங்கா இருக்கார் விளையாட்டுல சிறப்பா இருக்கார் கிருஷ்ணன் யாருன்னா பிள்ளை அரசே விஷமம் பண்றதுல அவன் தான் விஷமம் பண்றதுல கிங் கிருஷ்ணனை போல யாரும் அந்தமா விஷமம் பண்ணவே முடியாது அந்த விஷமத்தால் குழந்தைகளையும் ஈர்க்கணும்னா இந்த கிங் தவிர வேற யாரால முடியும் பிள்ளை அரசே இப்படி விஷமம் பண்றவனே நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை யசோதை சொல்றா உன நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடா இந்த சகடம் மருதம் இது மட்டும் இல்ல முதல் ஆபத்து எப்போ வந்ததுன்னா அந்த பேயாகிய பூத்தனை அந்த பூத்தனைன்னு ஒருத்தி உனக்கு விஷப்பால் கொடுக்க வந்தாலே நீ என்ன பண்ண இந்த பிள்ளை அரசு விஷமம் பண்றதுல மன்னனான நீ பேயை பிடித்து அந்த பூத்தனைங்கிற பேயை போய் நீ பிடிச்சியே ஏன்னா இது அழகாக பெரியோர்கள் விளக்குறா அந்த பூத்தனை என்ன பண்ணா கிருஷ்ணனை பிடிச்சி வச்சுட்டு விஷப்பால் ஊட்டுறேன்னு நினைச்சு ஊட்டிட்டு இருந்தா கிருஷ்ணன் என்ன பண்ணா வேகமா உரிய ஆரம்பிச்சான் அவளை இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சான் பூத்தனை என்ன பண்ணா என்னடா இது குழந்தை ரொம்ப வேகமா இழுக்கிறது ஏன்னு கிருஷ்ணனை விளக்கி வைக்கணும்னு பாக்குறா பூத்தனையால விளக்கி வைக்க முடியல அப்போதான் பூத்தனைக்கு புரிஞ்சுதான் இந்த குழந்தை நம்ம கிட்ட மாட்டிக்கல நாம தான் குழந்தை கிட்ட மாட்டின்ட்டோம் இது நம்மள நன்னா பிடிச்சிட்டு தூணும் ஏன்னா சில பேர் நினைப்பா ஒரு நல்ல உபன்யாசகர் நம்ம மாட்டினார் இவர்கிட்ட டவுட்ஸ் கேட்கலான்னு உபன்யாசகர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் உபன்யாசகர் நம்ம கிட்ட மாட்டிக்கல நாம தான் உபன்யாசகர்கிட்ட மாட்டின்ட்டோன்னு அந்த மாதிரி பூத்தனை குழந்தை நம்ம கிட்ட மாட்டின்டுதுன்னு நினைச்சா ஆனா இவன் தான் பிடிச்சானா அதனாலதான் பேய் உன்னை பிடித்துன்னு பாடல நீ பேயை பிடித்துங்கிறா நீ அந்த பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்தா நீ பேயை பிடித்து நீ போய் அந்த உண்ட பின்னை என்றார் தானா ஆபத்து வருது அதுவே ஜாஸ்தியா இருக்கு இதுல நீ வேற அவளை பிடிச்சு முளை உண்ட பின்னை அவள் மார்பலை வஷத்தை தட வந்தா அந்த முளை மார்பகத்தில் உள்ள பாலை உண்ட பின்னை பின்னைனா ஆப்டர் அதற்கு பின்னாடின்னு அர்த்தம் முளை உண்ட பின்னை அவள் பாலை நீ குடிச்சிய அதுக்கப்புறம் பாலை மட்டுமா குடிச்ச பாலோடு சேர்த்து அவளுடைய உயிர் அவளுடைய மறுபிறவி எல்லாத்தையும் சேர்த்து குடிச்சு அந்த பூத்தனையும் அழிச்சியே இதெல்லாம் நான் யசோதை கிருஷ்ணன் சொன்னான் என்னம்மா தைரியம் வந்துருதான்னா ஏன்னா ஒரு மாட்டு வண்டி அசுரனை அடிச்சு சாய்ச்சிருக்கேன் ரெண்டு மருத மரத்துக்கு மேலே இருந்தவன அடிச்சு கிழ தள்ளியிருக்கேன் ஒரு பூத்தனையை உறிஞ்சே சாகடிச்சிருக்கேன் அப்போ இந்த மூணையும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு உனக்கு தைரியம் தானே வந்ததுன்னா யசோதை சொன்னா அதாண்டா இல்லை கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்த பிள்ளை அரசே நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை எனக்கு பயம் இன்னும் ஜாஸ்தியாயிடுத்து உள்ளவாறு ஒன்றும் அறியேன் உள்ளவாறுனா உள்ளபடியே உண்மையாகவேன்னு அர்த்தம் இப்ப நம்ம சில விஷயம் சொல்லுவோம் இல்லையா உள்ளபடியே இது எனக்கு சந்தோஷமா இருக்கு உள்ளபடியே எனக்கு கோபம் வருது சொல்றோமா அந்த உள்ளபடியேன்னா உண்மையாகவேன்னு அர்த்தம் அப்போ உள்ளவாறு உண்மையா சொல்றேன்டா ஒன்றும் அறியேன் ஒன்றும் அறியேன்னா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறதுன்னா கிருஷ்ணன் சொன்ன என்னம்மா இது நான் மூணு பேரை அடிச்சு சாச்சிருக்கேன்னா நீ தைரியமாக தானே இருக்கணும் மூணு கூட இல்லை இன்ஃபேக்ட் இது நாலு தான் ரெண்டு மது மருத மரத்தில் ரெண்டு அசுரர் அப்புறம் ஒரு சகடம் ஒரு பூதனை நாலு பேரை சாச்சிருக்கேன் யசோதை சொன்னா என் மனசுலேருந்து என்னுடைய கோணத்தில் இருந்து பாடுறா உனக்கு புரியும் என் நெஞ்சினால் நோக்கிப்பார் ஏன்னா பச்சை குழந்தை உனக்கு வரிசையா ஆபத்து வர்றது இந்த நாலு பேர் தேர்ந்து நீ பொழைச்சிட்டே நான் சந்தோஷப்படுவேனா இல்ல இன்னும் நாற்பது பேர் வருவானோ எல்லாத்துலயும் என் குழந்தை புழைக்கணுமே ஒருவேளை இதுல புழைச்ச குழந்தைக்கு இன்னொன்னு ஆபத்து வந்துட்டா என்ன பண்ணுவேன்னு ஒரு தாய் பதறுவாளா பொழைச்சதை நினைச்சு என்னைக்குமே தாய் சந்தோஷப்பட மாட்டா சரி இன்னைக்கு ஏதோ பகவான் அனுகிரகம் பொழைச்சிடுத்து நாளைக்கு என் குழந்தைக்கு ஆபத்து வந்தா என்ன பண்ணுவேன்னு ஒரு தாய் உள்ளம் என்றுமே வருத்தப்படும் பதட்டப்படும் தான் அதனால இதெல்லாம் பார்க்கும்போது ஆகா என் குழந்தை தப்பிச்சுட்டானேன்னு தைரியம் வல்ல இனிமேலும் தப்பிக்கணுமே அச்சுச்சோ இனி ஆபத்து வராமல் இருக்கணுமே ஆபத்து வந்தாலும் தப்பிக்கணுமே பதட்ட மாறுதுரா ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது உள்ளவாறு ஒன்றும் அறியேன் என்னால என்ன பண்ண முடியும் தான் கழிக்க முடியும் அந்த ஆபத்தை போய் தடுக்கிற தைரியமோ அந்த ஆற்றலோ எனக்கு இல்லையே அப்போ உள்ளவாறு ஒன்றும் அறியேன் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறதுரா என் குழந்தைக்கு என்ன ஆகுமோன்னு புரியல நீயோ ஒளியுடை வெள்ளரை நின்றாய் நீ எங்க கோவில் கொண்டு இருக்க ஒளி உடை ஒளிமிக்கதான ஒளியை உடைத்தான வெள்ளரை நின்றாய் திருவள்ளறை க்ஷேத்திரத்திலே நிற்பவனை இருப்பவனே இங்க ஒளி என்ற சொல்லுக்கு அழகுன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்காரு பிரைட்னு சொல்லல ஒளியுடை வெள்ளறை நின்றாய்னா அழகு மிக்க கஷேத்திரம் இன்னைக்கும் பாருங்களேன் அந்த திருவள்ளரை க்ஷேத்திரம் அந்த பெருமாள் சன்னதியை சுத்தி அத்தனை வயல்கள் அப்படி ஒரு ரம்யமான இடம் அதனால ஒளியுடை வெள்ளறை நின்றாய் அழகான திருவள்ளறையில் கோவில் கொண்டவனே கொஞ்சம் வாடா என்னால முடிஞ்சது உனக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு திருஷ்டியாவது கழிச்சுடுறேன் வாயேன்னா கிருஷ்ணன் சொன்னான் அம்மா இவ்வளவு கெஞ்சினதுக்கப்புறம் ஏன்னா எப்போதுமே கெஞ்சலுக்கு பகவான் எப்போதுமே ரெஸ்பாண்ட் பண்ணுவார் அதனால் கிருஷ்ணன் சொல்லிட்டாமா இவ்வளவு கெஞ்சினதுக்கப்புறம் நான் தாமதப்படுத்த விரும்பலை வரேன் ஆனால் ஒரு சின்ன தாமதம் கொஞ்சம் விளையாட்டெல்லாம் இருக்குது முடிச்சுட்டு அப்புறமா வரேன் நீ ஆசைப்பட்டபடி திருஷ்டி கழிச்சுக்கோணும் யசோதை சொன்னால் இனிமே விளையாட்டா இனியும் தாமதமா இல்லடா பள்ளிகள் போது இதுவாகும் நான் அந்தி காப்புன்னு ஆரம்பித்தேன் அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிடுவாராயின்னு சந்தியா காலத்திலேருந்து கூப்பிட்டு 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 நீ இழுத்து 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 இப்ப நேரம் என்ன பள்ளி கொள் போது பள்ளி கொள்ளுதல்னா படுத்து கொள்ளுதல் சயனித்தல்னு அர்த்தம் கொள் போகுதுன்னா நீ படுத்துக்கிற நேரம் ராத்திரி நேரமே வந்துருத்து ஏன்டா பேசி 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 என்னையும் பேச விட்டு பேசவிட்டு இவ்வளவாடா ரப்பர் மாதிரி இழுப்ப இவ்வளவா ஜவ்வு மாதிரி இழுப்ப கொள் போது இதுவாகும் இதுவாகும் இப்போது உள்ள நேரம் இருக்கிறதே இது பள்ளி போது நீ எப்படினாலும் படுத்து கொள்ள வேண்டிய நேரம் அதனால இனியும் அப்புறம் வரேன் இப்பறம் வரேன்னு பேசவே நேரம் இல்லை பள்ளி போது இதுவாகும் படுத்துக்க வேண்டிய நேரமே வந்து விட்டது நீ நேரம் வந்தால் துயில் கொள்ள வேண்டியதுதான் அதனால பரமனே பரமன் அப்படின்னா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பரோ மா எஸ்மாத்து சஹா பரமஹா பரமன் அப்படின்னா யாரை விட மேம்பட்டவர் வேறு யாருமே கிடையாதோ அவனுக்கு பரமன்னு பேரான் ஏன்னா பரன்னாலே உயர்ந்தவன் அர்த்தம் அந்த பரனுக்கு பக்கத்துல ஒரு மா ஏன் வந்திருக்குன்னா இவனை விட உயர்ந்தவர் வேறு யாருமே இல்லைன்னு அர்த்தமா அப்படி எல்லா நிறைகளும் நிரம்ப பெற்றவனாக குறை ஒன்றும் இல்லாதவனாக எல்லா நிறைகளும் நிறைந்து உன்னை விட உயர்ந்தவர் இல்லாமல் இருக்கிறாயே நீ இப்படியே நிறைவோட இருக்கணும் குறை இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக உனக்கு காப்பிடுகிறேன் திருஷ்டி கழிக்கிறேன் வாராய் வாடா பரமனே காப்பிட வாராய் நீ எப்போதும் உயர்ந்து விளங்க உனக்கு பல்லாண்டு பாடி உனக்கு காப்பிடுகிறேன் திருஷ்டி கழிக்கிறேன் வா என்று யசோதையோடு சேர்ந்து நாமும் அழைக்கிறோம் அதுதான் இந்த பாசுரம் கள்ளச் சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த பிள்ளை அரசே நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளி கொள் போது இதுவாகும் பரமனே காப்பிட வாராய் நீ அந்த கள்ளத்தனத்தோடு வந்த சகடாசுரனையும் மருத மரத்துக்கு மேல் இருந்த ரெண்டு அசுரர்களையும் அழித்த பின் உதைத்த பின் அதுக்கப்புறம் விஷமத்தில் மன்னனே நீ அந்த பூத்தனைங்கிற பேய நீயா வாலண்ட்ரியாக பிடிச்சி அவளை உறிஞ்சு அவளை அழித்த பின் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறதுடா திருப்டி தான் கழிக்கணும்னு தோன்றது ஏ அழகான திருவள்ளரையில் கோவில் கொண்ட பெருமாளே தூங்குற நேரமே ஒந்துருத்து பரமனே உயர்ந்தவனே கொஞ்சம் அந்த திருப்டி கழிச்சுட்றேன் வாடான்னு யசோதை அழைக்கிறாள் அப்படியே ஆங்கில வடிவம் You kicked the fraudulent cart and wicked trees. O oh, the king of childish place. After you sucked the breasts of putana I can't understand anything. O oh, the one residing at the brilliant velarai. This is bedtime. Come and observe the protective ritual. என்று யசோதை அழைக்கிராய் இப்போம் வரமாட்டேங்கனான் என்ன பண்ணலான் நான் கொடந்தைக் கடுடுக்கில்லான் ஒரு உரும் பரமாஸ்தரம் பூச்சாண்டிகிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு அதனால அடுத்த பாட்டுல இது கெஞ்சினாலும் வரல அப்புறம் வரேங்கற படுத்துக்கிற நேரமே வந்துருது சீக்கிரம் வரணும்னா பூச்சாண்டிட்டுவேன்னு சொல்லணும் அடுத்த பாட்டுல சொல்லிடுவோமா பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் சகடும் மருதும் கல கழிய செய்த பிழையரசே சகடும் மருதும் கலக்கழிய புதைசேதாய் பிழ்ணை அரசே நீ பேகை பிடித்து முலை கொண்ட பிழ்ணை உள்ள வாருன் ஜும் மரியே உளியுடை வெள்ளரை இன்றாய்